Hi friends, welcome to Ragas kitchen. Friends, இன்றைக்கி வீடியோவில் கோதுமை மாவு வச்சு ரொம்ப சுலபமாக செய்யக்கூடிய நல்லா சூப்பரான டேஸ்டியான டீ கடை ஸ்பெஷல் ஸ்வீட்டான கஜடா எப்படி பண்ணலான்றதாங்க பார்க்க போகிறோம். ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெளியில் நல்லா மொறுமொறுப்பாக உள்ளே நல்லா சாஃப்டாக ரொம்ப டேஸ்டியாக இருக்கக்கூடிய இந்த ஸ்பெஷல் ஸ்வீட்டான கஜடா செய்கிறதுக்கு கடைகளில் வந்து மைதா மாவு பயன்படுத்துவாங்கங்க. மைதா மாவு இல்லாமல் இன்றைக்கி நம்ம வந்து கோதுமை மாவில் செய்ய போகிறோம். இப்போ இந்த டீ கடை ஸ்பெஷல் ஸ்வீட் கஜடா செய்கிறதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கலாங்க. அதில் அரை கப் அளவுக்கு பொடிச்ச உருண்டை வெல்லத்தை போட்டுக்கலாம். நம்ம இன்றைக்கி ஒரு கப் கோதுமை மாவு எடுக்க போகிறோம். ஒரு கப் கோதுமை மாவு அப்படின்னா அதில் பாதி அரை கப் அளவுக்கு உருண்டை வெல்லம், கூடவே கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து வெல்லத்தை நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். இனிப்பு கொஞ்சம் அதிகமாக விரும்பி சாப்பிட்றவங்க இன்னும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெல்லத்தை சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. வெல்லம் கரைஞ்சால் மட்டும் போதுங்க, பாகு எதுவும் வரணுன்ற அவசியம் இல்லை. வெல்லம் கரைஞ்சதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பவுல் எடுத்துக்கலாங்க. இதில் வெள்ளை தண்ணியை வடிகட்டி சேர்த்துக்கலாம். இந்த வெள்ளை தண்ணி கம்ப்ளீட்டாக சூடு ஆறட்டும். சூடு ஆறுனதுக்கப்புறமா மற்ற பொருட்கள் நம்ம இதில் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வெள்ளை தண்ணி நல்லா சூடு ஆறிடுச்சு. சூடு ஆறுனதும் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு, நான் எடுத்துருக்கிறது கால் லிட்டர் அளவுடைய கப்பில் எடுக்கிறேங்க. ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு, கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரவை. நம்ம உப்புமா செய்கிறதுக்கு பயன்படுத்துகிறோம் இல்லைங்களா, அந்த ரவை வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. வறுத்தது வறுக்காது எது வேணாலும் பயன்படுத்தலாம். கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள், 2 பிஞ்ச் அளவுக்கு ஆப்ப சோடா, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய். எண்ணெயோ அல்லது நெய்யோ எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து எண்ணெய் தான் பயன்படுத்தியிருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இந்த மாவுக்கு ரெடி பண்ணும்போது இது கொஞ்சம் கொஞ்சம் செமி லிக்விடாக தாங்க இருக்கும். அதாவது ரொம்ப திக்காக மாவு இல்லாத மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம ரவை சேர்த்துருக்கோன்றனால ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் இந்த மாவை ஊற வைக்கும்போது இது நல்லா கொஞ்சம் கெட்டியாயிரும். பாருங்கள், இந்த மாதிரி கை வச்சு இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நம்ம வந்து சோடா உப்பு சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அது நல்லா ஈவனாக வந்து மிக்ஸ் ஆகணும். இந்த மாதிரி நல்லா வந்து விரல்கள் வச்சு இப்படி அழுத்தி விட்டு நல்லா பிசைஞ்சிக்கோங்க மாவை. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. கொஞ்சம் அகலமான பாத்திரமாக எடுத்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இது ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நான் இப்போ ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடுறேங்க. இது ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். 10லேருந்து ஒரு 15 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம் இந்த மாவை. நம்ம சேர்த்துருக்க ரவையெல்லாம் இந்த எக்ஸ்ட்ராவாக இருக்க அந்த தண்ணியெல்லாம் இழுத்து நல்லா கொஞ்சம் கெட்டியாயிரும் மாவு. ஒரு 10 நிமிஷம் ஊறினதும் பாருங்கள், மாவு இந்த பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ இந்த ரெடி பண்ண இந்த மாவுலேருந்து சின்ன சின்ன உருண்டைகளாக இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம். ரொம்ப பெருசாக எடுக்க வேண்டாங்க, சின்ன சின்னதாக உருட்டிக்கோங்க. அப்போ சட்டுன்னு நம்மளுக்கு வெந்துடும். போண்டா சைஸ்க்கு நம்ம எடுத்தோம்னா கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி எல்லா உருண்டைகளும் நம்ம உருட்டி தனியாக எடுத்து வச்சுக்கலாம் ஒரு பிளேட்டில். நம்ம எடுத்திருக்க இந்த ஒரு கப் மாவுக்கு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 11லேருந்து 12 கஜடா கிட்ட வருங்க இந்த சைஸில். இப்போ ஒரு உருண்டை எடுத்து இந்த மாதிரி நல்லா உருட்டிட்டு நடுவில் ஒரு கத்தி வச்சு இப்படி ஒரு கோடு மட்டும் லேசாக வந்து போட்டுக்கோங்க.
உள்ள வரைக்கும் நல்லா வெந்து வரத்துக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதே மாதிரி எல்லாமே வந்து கோடு போட்டு வச்சிடலாம். இப்போ ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. பொரிக்க தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் மீடியம் அளவுக்கு சூடானாலே போதுங்க. மீடியம் அளவுக்கு சூடானதும் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு தான் இதை பொரிக்கணும். ஃப்ளேம் வந்து ஹையாக வச்சிங்க அப்படின்னா சட்டுன்னு வெளிப்பக்கம் வந்து கலர் மாறிடும், உள்ளே ஆனால் வெந்திருக்காது. அதனால் ஃப்ளேம் வந்து கொஞ்சம் கம்மியாகவே வச்சு இந்த மாதிரி வந்து பொரிக்கணும். பாருங்கள், நான் வந்து ஒரு 4 போட்டுக்கிறேன். இந்த மாதிரி உருண்டை எடுத்து கத்தியில் லேசாக இப்படி கிழிச்சு விட்டு நான் இப்படி போட்டுக்கலாம். தானாக மேலே எலும்பி வருங்க. ஒரு ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் வெயிட் பண்ணும்போது பாருங்கள், இது நல்லா வெந்து தானாக மேலே எலும்பி இந்த மாதிரி வரும். தானாக மேலே எலும்பி வந்ததும் இது லேசாக வந்து திருப்பி விட்டுக்கலாம். இந்த மாதிரி மேலே எலும்பி வந்ததும் லேசாக திருப்பி விட்டு எல்லா சைடும் நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் இதை வந்து நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாங்க. நீங்கள் செஞ்ச உடனேவே காலியாயிரும், அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் கொஞ்சம் அதிகமான குவான்டிட்டியில் செஞ்சு வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா இது ஒரு 3-4 நாள் வரைக்குமே நல்லாயிருக்குங்க. ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு நம்ம வெளியிலேயே வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாம். குழந்தைங்க ஸ்நாக்ஸ் கேட்டாங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துர்லாம். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். கோதுமை மாவில் செய்கிறோன்றனால ஹெல்த்தியாகவும் இருக்கும். பாருங்கள், இப்படி திருப்பி விட்டு திருப்பி விட்டு எல்லா சைடும் நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததும் எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். இன்னும் கொஞ்சம் ஒரு நிமிஷம் வேகட்டும். அவ்வளோதாங்க. இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். நல்லா சூப்பரான டீ கடை ஸ்பெஷல் மொறு மொறு கஜடா ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி இப்போ எல்லாத்தையும் போட்டு நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். நீங்கள் ஒரு டைம் பொரித்து எடுத்ததும் ஃப்ளேம் வந்து கொஞ்சம் கம்மியிலேயே வச்சுக்கோங்க. இப்போ எல்லா கஜடாவும் நம்ம பொரித்து எடுத்தாச்சு. இது வந்து எண்ணெயும் குடிக்காது, வீடே நல்லா வாசனையாக இருக்குங்க. நல்லா மணக்க மணக்க நல்லா சூப்பரான சுவையான கஜடா ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்றத சொல்லுங்கள். மேலே நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க. உள்ளே பாருங்கள் நல்லா சாஃப்டாக இருக்கும். நல்லா வெளியில் ஃபுல்லாக நல்லா மொறுமொறுப்பாக இருக்குது. நம்ம இது வந்து உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சனான ஒரு ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.